இயேசு கிறிஸ்துவின் நல் சீடராகுவோம், விசுவாசத்தில் முன்னடப்போம். இனி எல்லோருமே அவர் பணிக்கெனவே ஒன்றாய் எந்நாளும் உழைத்திடுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். மனிதர் யாரிடமும் பாசங்காட்டுவோம், இயேசு மந்தைக்குள் அழைத்திடுவோம். மனிதர் யாரிடமும் பாசங்காட்டுவோம், இயேசு மந்தைக்குள் அழைத்திடுவோம். அதி உற்சாகமாய் அதி சீக்கிரமாய் ராஜபாதையை செவ்வையாக்குவோம். நம் இயேசு ராஜாவே இதோ வேகம் வாராரே, அதிவேகமாய் செயல்படுவோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளின் அதிகாலை பொழுதில் மீண்டுமாக உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளவும் ஜெபிக்கவும் தேவன் எனக்கு கொடுத்த மாபெரும் கிருபைக்காக உன்னதமான தேவனை துதிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவனுடைய நாமத்தில் அன்பின் வாழ்த்துதல்களை கூறிக்கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலும் கூட நாம் ஒரு விசை கூட தேவன் நமக்கு கொடுத்திருக்கின்ற வார்த்தையின்படி, வாக்குத்தத்தத்தின்படி பலனடைந்து நாம் உயர எழும்புவதற்கு, பலனடைந்து நாம் கழுகை போல பறப்பதற்கு, பலனடைந்து நாம் கர்த்தரை உயர்த்தி மகிமைப்படுத்துவதற்கு தேவையான சில காரியங்களை தியானித்து வருகின்றோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட தேவனை அறிகிற அறிவிலே நாம் வளர்வதற்கு லாபமானவைகளை நஷ்டமென்று விட வேண்டும் என்பதை நேற்றைய தினத்தில் சிந்தித்தோம். எவைகளையெல்லாம் நாம் லாபம் என்று எண்ணுகிறோம், எவைகளெல்லாம் நஷ்டமாக விடப்பட வேண்டியவைகள் என்பதை இந்த நாளில் நான் தொடர்ச்சியாய் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாய் விரும்புகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பவுல் அப்போஸ்தலர் தன்னை குறித்து சொல்லும் பொழுது, நான் என் கோத்திரம் எப்படிப்பட்டதென்று சொல்லுகின்றார். பென்யமீன் கோத்திரத்தில் பிறந்தவன் என்று தன்னை அந்த கோத்திரத்தில் சிரேஷ்டமான ஒரு இடத்துல தான் பிறந்தவன் என்று சொல்லுகின்றார். அது மாத்திரமல்ல, கமாலியேலின் பாதத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டவன் என்று சொல்லுகின்றார். அது மாத்திரமல்ல, நான் ரோமன், என்னுடைய எஜுகேஷன் ஹையர், என்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு ரொம்ப உயரமானது, உன்னதமானது, என்னுடைய திறமைகள், தாலந்துகள், சகல சாஸ்திரங்களையும் கற்று தேறினவர், ஏராளமான பாஷைகளை பேசக்கூடியவராய் இருந்தார் என்று வேதம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அவரே சொல்லுகின்றார், நான் அநேக பாஷைகளை பேசுகிறவனாய் இருந்தாலும் புரிந்து கொள்ளுவதற்கு ஏதுவான வார்த்தையை உங்கள் மத்தியிலே பேசுவது நலம் என்று சொல்லி அவர் சொன்னதை நாம் பார்க்க முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய குடும்பம், அவருடைய படிப்பு, அவருடைய வசதி வாய்ப்புகள், அதிகார வரம்பில் அவருக்கு இருந்த செல்வாக்குகள், இவைகளை எல்லாம் அவர் நஷ்டம் என்று விட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவின் நிமித்தம் தேவனை அறிவதற்காக எந்த காரியங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில விட்டிருக்கிறோம் என்று சொல்லி இந்த காலை வேளையில நாம் சற்று நிதானிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவை நான் அறிந்து கொள்ள வேண்டுமானால் என்னுடைய மேன்மை பாராட்டுதல்கள், என்னுடைய அதிகாரங்கள், என்னுடைய மேன்மையான பிறப்பு, மேன்மையான குலம், மேன்மையான கோத்திரம். இன்னைக்கு ஜாதியில நமக்கு ஒரு வெறி, நான் இன்ன ஜாதியில பிறந்தவன், நான் இன்ன அளவுக்கு படித்திருக்கிறவன், நான் இன்ன குடும்பத்தில் பிறந்தவன், இன்ன கிராமத்தில் இந்த நபருடைய சந்ததியில் வந்தவன் என்று சொல்லி நாம் சொல்லுகிறோமே ஒழிய, இயேசுவை நான் அறிந்து கொள்ளுவதற்காக அவைகள் ஒன்றும் எனக்கு உதவி செய்யவில்லை என்று சொல்லுகிறதற்கு நம்மால் முடியவில்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஊரில் பெரியவனுடைய பெயரை சொல்லிக் கொள்ளுவோம், எங்கள் குடும்பம்தான். பணம் படைத்தவனை சொல்லிக்கொள்வோம், எங்கள் குடும்பம்தான். வசதி படைத்தவனை அல்லது அறிவு படைத்தவனை சொல்லிக்கொள்வோம், எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் அப்படின்னு. ஆனால் இயேசு கிறிஸ்துவை அறிவதற்காக நீங்கள் எதை நஷ்டமாக விட்டிருக்கிறீர்கள்? இந்த காலை வேளையில் சற்று நம்மை, உன்னை, உங்களை நிதானித்து பார்க்க தேவ ஆவியானவர் விரும்புகின்றார். ஒருவேளை வேத புத்தகத்தில் உள்ள எல்லா வசனங்களையும் நீங்கள் தெரிந்திருக்கலாம். வேத புஸ்தகத்தில் இருக்கிற எல்லா பேரபிள்ஸ், எக்ஸாம்பிள்ஸையும் நீங்கள் தெரிந்திருக்கலாம். வேத புத்தகத்தில் இருக்கிற எல்லா சரித்திரங்களையும் நீங்கள் தரோவா படித்து அறிந்திருக்கலாம், கற்று தேறி இருக்கலாம், பிரசங்கித்திருக்கலாம். அவைகள் அல்ல கிறிஸ்துவை அறிகிற அறிவுக்காக நஷ்டம் என்று விடப்பட வேண்டியவைகள். ஹல்லேலூயா ரபகா துனியங்கல ரபா நான் தெரிரோ திவாட்ட ரபா சந்தரபா. இந்த கால வேளையில் கிறிஸ்துவை அறிகிற அறிவுக்காக லாபமாயிருக்கிறவைகள் எவைகள் என்று பாருங்கள். உயர்வுகள் என்று சொல்லப்படக்கூடியவைகள் எவைகள் என்று பாருங்கள்.
இது என்னுடைய மேன்மை பாராட்டுதலுக்கு உரியதென்று சொல்லி உரியவைகள் எவைகள் என்று பாருங்கள். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், இத்தனை வருஷம் experience, that should not use for knowing God. That should not use for knowing God. தேவனை அறிவதற்கு அது உதவாதுங்க உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ். இத்தனை வருஷம் நான் ஊழியத்தில் இருக்கிறேன், இத்தனை வருஷம் நான் பாஸ்டராக இருக்கிறேன், இத்தனை வருஷம் நான் இன்ன பொறுப்பில் இருக்கிறேன், மேனேஜராக இருக்கிறேன், ஒன்றும் உதவாதுங்க. கிறிஸ்துவை அறிவதற்கு என்னெல்லாம் உங்கள் மேன்மை என்று நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ அவைகளை எல்லாம் விட்டு வர வேண்டும். ஆண்டவராய் இயேசு சொன்னார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால், ஒருவன் என்னை அறிய வேண்டும் என்று விரும்பினால், ஒருவன் என்னோடு தன்னுடைய அறிந்திருக்கிற தன்மையை காண்பிக்க வேண்டும் என்று விரும்பினால், he should lose all those things. மேன்மையாக நீ வைத்திருக்கிறவைகள், கனம் என்று நினைத்திருக்கிறவைகள், செல்வம் என்று நினைத்திருக்கிறவைகள், நகைகள் என்று நினைத்திருக்கிறவைகள், அந்தஸ்துகள் என்று நினைத்திருக்கிறவைகள், ஆஸ்தி என்று நினைத்திருக்கிறவைகள் கிறிஸ்துவுக்காக விடப்பட வேண்டும். சகேயு என்கிற மனிதன் இயேசுவை பார்க்க ஆசைப்பட்டான். ஆனால் இயேசு அவனை பார்த்தபோது அவன் இயேசுவினிடத்தில் சொன்ன காரியம் இன்றைக்கு இந்த காலவேளையில் உங்களுக்கு தேவனிடத்திலிருந்து கடந்து வருகிறதா இருக்கிறது. எவனிடத்திலேயாவது நான் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாலத்தனையாய் நான் திரும்ப கொடுக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, ஒரு பொய், ஒரு திருட்டுத்தனம், ஒரு ஏமாத்து காரியம் கிறிஸ்துவை நீ அறியாத நிலைமைக்கு உன்னை தள்ளிவிடுமானால், ஒரு லஞ்சம் வாங்குகிற பாவம், லஞ்சம் வாங்குகிற தன்மை கிறிஸ்துவை விட்டு உன்னை பிரிக்குமானால், ஒரு இச்சை கிறிஸ்துவை விட்டு உன்னை பிரிக்குமானால், ஒரு மாமிச சிந்தை கிறிஸ்துவை விட்டு உன்னை பிரிக்குமானால், உதறி தள்ளிவிடவில்லை என்றால் நீ கிறிஸ்துவை அறியவே இல்லை என்பதுதான் பொருள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒருவேளை இயேசுவின் நாமத்தை அறிந்திருக்கலாம், ஆனால் அறிய வேண்டிய பிரகாரம் நீ அறியவில்லை என்பதுதான் உண்மை. ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி, ஆண்டவரே உம்மை அறிவதற்காக என்னை இன்னும் உம்முடைய ஆழங்களுக்கு இழுத்து செல்லும் என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே ராஜா, உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த காலவேளை இந்த வார்த்தைகளை நீர் எங்களுக்கு அனுப்பி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை அறிவதற்கு என்னுடைய எந்த ஒரு அறிவும் உபயோகப்படுவதில்லை, என்னுடைய எந்த திறமைகள் உபயோகப்படுவதில்லை, என்னுடைய எந்த விதமான மேன்மையான சம்பத்தோ ஆஸ்தியோ உபயோகப்படுவதில்லை ஆண்டவரே. மாறாக அவைகளை எல்லாம் நஷ்டம் என்று விட்டுவிட்டு உம்மை தேடி உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கும் போது உம்மை எங்களுக்கு வெளிப்படுத்துவீர் ஆண்டவரே. அந்த விதத்தில் உம்மை அறிவதற்கு எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். கர்த்தர் எங்களுக்குள்ளே கிரியை செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் கிரியை செய்யும். தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் நம்முடைய கிருபையை நம்ம விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வார்த்தைகளை கேளுங்கள், இந்த வார்த்தைகளை மற்றவர்கள் கேட்கும்படி உற்சாகப்படுத்துங்கள். தெரிந்த எல்லாரையும் சப்ஸ்கிரைப் செய்யும்படியாய் சொல்லுங்கள். God bless you. Amen.